எடப்பாடி 2.5 மணி நேரம் விவாதம் நடந்திருக்கு.
ம்.
சசிகலாவை சேர்த்துக்கணும், ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கணும், தினகரனை சேர்த்துக்கணும்.
ம். ம். சேர்த்துக்கணும்.
இதுதான் 6 பேரும் வச்சு டிமாண்ட். இவர்கள் அதிமுகவுக்குள் வந்தால் தனி அணியாக செயல்படுவார்கள்.
ம்.
அதிமுக பலமுறை தோற்கடிக்கப்பட்டது காரணமே டிடிவி தினகரன் தான்.
டிடி தினகரன்.
மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு கட்சியில் இணைந்து கொள்ளட்டும். ஏன்னா ஜக்கிக்கு வேலுமணிக்கு நெருங்கிய தொடர்பு.
ம். ம்.
ஜக்கி பிஜேபியினுடைய சாமியாரு.
ஆளு
இந்த 6 பேரும் நீங்க சாதாரணமா இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள்.
இல்லை என்றால் அவர் சீட்டே மறுக்கப்படும்.
இதுதான் எடப்பாடி. 3 மாதங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி உக்கரசாமியாக மாறுவார். பொதுக்குழு உறுப்பினர்களை கேட்கணும். பொதுக்குழுவை கலக்காம பொதுக்குழுவை எதிர்த்து தான் போய் அலுவலகத்தை உடைச்சிங்க.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் 6 பேர், வேலுமணி, சி.வி. சண்முகம், தங்கமணி போன்றவர்கள் வந்து எடப்பாடியின் திடீர் சந்திப்புக்கான காரணம் ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
இல்லை, இப்போ செங்கோட்டையன் சீனியர் அமைச்சர், நம்பர் 2 இன்னைக்கு வேலுமணி.
வேலுமணி,
அடுத்து வன்னியர் பெற்ற மிகப்பெரிய ஆளுமை சி.வி. சண்முகம்.
சி.வி. சண்முகம்,
எடப்பாடிக்கு ஒரு வகையில் உறவினர் தங்கமணி.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அன்பழகன்,
ம்.
கிருஷ்ணகிரி தருமபுரி அன்பழகன்.
ம்.
அன்பழகன். அடுத்து யார்? செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, அன்பழகன்,
சி.வி. சண்முகம், ம்.
சி.வி. சண்முகம். இன்னொருத்தர் யார்? நத்தம் விஸ்வநாதன்.
ம்.
நத்தா 6 பேர்.
விஸ்வநாதன்.
6 பேரும் எடப்பாடிகிட்ட சேலம் வீட்டில் ரகசியமாக பார்க்கணும்.
ம். ம்.
ஏன்னா இதை வந்து எடப்பாடி வீட்லேயும் பேச முடியாது.
ம். ம்.
இங்கேயும் பேச முடியாது.
இங்கேயும் பேச முடியாது. அதனால ஒரு 2 மணி நேரம் நீங்க எங்களுக்காக நேரம் ஒதுக்குங்க.
ம். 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 ம்.
நாங்க சேலம் உங்களுடைய, ஏன்னா அவருக்கு பிடிச்ச இடம் இது, சேலம் அவருடைய கிராமம் தான், செல்வம்பாளையம், அங்க வர்றோம்.
ம். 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 ம்.
அப்போ முக்கியத்துவமான விஷயம் பேசுவதற்கான ஒரு முயற்சி.
ம். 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 ம்.
இப்ப 6 பேர் கிளம்பி போயிருக்காங்க.
ம்.
போன பிறகு எடப்பாடி 2.5 மணி நேரம் விவாதம் நடந்திருக்கு.
ம். ம்.
சசிகலாவை சேர்த்துக்கணும், ஓபிஎஸ் சேர்த்துக்கணும், தினகரனை சேர்த்துக்கணும்.
ம். ம். சேர்த்துக்கணும்.
இதுதான் 6 பேரும் வச்ச டிமாண்ட்.
ம்.
அப்போ எடப்பாடி வந்து தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார்.
ம். ம். ம்.
என்னன்னா,
ம்.
ஓபிஎஸ் கட்சிக்கு பல துரோகங்களை பண்ணிட்டார்.
ம்.
கட்சி அலுவலகம் உடைக்கப்பட்டது, கட்சி தொண்டன் தாக்கப்பட்டான், பிஜேபியோடு சேர்ந்து ஆட்சியை கவிழ்க்க சதி பண்ணார், எதிர்த்து ஓட்டு போட்டார்.
ம். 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 ம்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை எதிர்த்து நீங்க சுயேட்சையா நின்னார்.
ம். ம். ம்.
சசிகலா அதிமுகவுக்கு எதிராக அந்த அம்மா பிஜேபியோடு கூட்டு வச்சிருக்கு.
ம். ம். ம்.
தினகர பிஜேபியோடு சேர்ந்துட்டாரு.
ம். அணியிலே சேர்ந்துட்டாரு. ம்.
இவர்களை எப்படி நான் வந்து மன்னிப்பது?
ம். ம். ம்.
இவர்கள் அதிமுகவுக்குள் வந்தால் தனி அணியாக செயல்படுவார்கள், தனி அணியாக செயல்படுவாங்க.
ம். ம். அணியாக செயல்படுவார். ம்.
இது கட்சி பலவீனப்படுத்தும்.
ம். ம்.
இந்த பக்கம் சசிகலா அணி, இந்த பக்கம் ஓபிஎஸ் அணி, இந்த பக்கம் டிடிவி அணி.
ம். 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 அணி.
அப்போ அதிமுக அணி எது?
ம்.
என்கிட்ட வந்து வலுவா இருக்கான்னு சொல்றாரு.
ம்.
வைத்திலிங்கம் என்கிட்ட பேசிட்டு இருக்காரு.
ம்.
வைத்திலிங்கம் ஓபிஎஸ் இல்ல.
என்னோட பேசிட்டு இருக்காரு. ம்.
மனோஜ் பாண்டியா என்கிட்ட பேசிட்டு இருக்காரு.
ம்.
ஜேசிடி பிரபாகரன் பேசுறாரு, புகழேந்தி பேச, எல்லாமே தனித்தனியா பேசுறாங்க.
ம். புகழ்ந்து பேசுறாரு. ம்.
ஓபிஎஸ் கிட்ட இவர்கள் கூட இவர்களை கூட வச்சுக்க முடியல.
ம். ம்.
அப்போ இவருக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை.
ம். ம்.
தேனியில சுயேட்சை ஜெயிப்பாரா?
ம்.
ஜெயிக்க முடியாது.
ம்.
அவர் மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவாரா? ஆக முடியாது.
ம்.
அப்போ எதன் அடிப்படையில இவரை சேர்த்துவது?
ம்.
இவருக்கு என்ன மக்கள் செல்வாக்கு இருக்கு?
ம்.
தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில முக்குலத்தோர் வாக்கு வங்கின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
இந்த ஜாதி அரசியல் அதிமுகவுக்கு உடன்பாடதா?
ம். ம்.
பிஜேபி முக்குலத்தோர் அரசியல் நீங்க தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர் ஓட்டே போட மாட்டான்.
ம். ம்.
அப்போ தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் வாக்கு நீங்க ஓபிஎஸ்க்கு இருந்தால் தேவேந்திர குல வேளாளர் வாக்கு எதிராக போயிடும்.
ம். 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 ம்.
இதையெல்லாம் எடப்பாடி மிக தெளிவாக 6 பேர் குழுட்ட முழுமையாக விளங்கப்படுத்திய பிறகு நீங்க அவரு எந்த பதவியும் கேட்க மாட்டார்.
ம். ம்.
ஓபிஎஸ் எந்த பதவியும் கேட்க மாட்டார். அவருக்கு நீங்க இணை ஒருங்கிணைப்பாளர் எந்த கட்சி பதவியும் கொடுக்க வேண்டாம். வருகிற சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு, ஒரு மந்திரி, அவ்வளவுதான். அமைதியா மீதி காலத்தை ஓட்டிடுவார். இனி அவருக்கு பிஜேபியும் போக்கிடம் இல்லை, வேற எந்த கட்சியிலும் இணைய முடியாது. அதனால அவர் எங்களை வந்து இரவிரவா சந்திச்சு இந்த கோரிக்கையை எனக்கு எப்படியா எடப்பாடி சொல்லி நிறைவேற்றி கொடுங்க. நான் அதிமுகவில் நீண்ட காலம் பயணிச்சிட்டேன். இப்ப அதிமுக இல்லாம என்னால அரசியல் வாழ்க்கை இல்லாம என்னால இருக்க முடியாது. ஏன் என்னோடு இருந்த வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டி எல்லாருமே எடப்பாடி கூட போய் இப்ப பேசிட்டு இருக்காங்க. அதனால என்னையும் சேர்த்து விடுங்கன்னு கோரிக்கை வச்சிருக்காரு. இதை நீங்க கனிவோடு பரிசீலிக்கணும். இதுதான் எடப்பாடியிட இந்த போன 6 பேரு ஓபிஎஸ் சார்பா, இன்னும் சொல்ல போனா சசிகலா சார்பா, டிடிவி சார்பா இந்த கோரிக்கையை வச்சிருக்காங்க. அப்போ அவரு ஒரே பதில் சசிகலாவுக்கு, ஜானகி எப்படி அதிமுகவை ஜெயலலிதாவிடம் ஒப்படைத்து விட்டு ஒதுங்கி கொண்டாரோ அதே போல ஒதுங்குவதுதான் சசிகலாவுக்கு நல்லது.
நல்லது
முடிஞ்சுதா? ஏன்னா ஜானகிக்கு எல்லா ரைட்ஸும் உண்டு, எம்ஜிஆர் உடைய மனைவி. அந்த மலை அதிமுக யாருக்கு கொடுத்துட்டு போயிடுச்சு?
ஜெயலலிதா.
அப்போ சசிகலாவுக்கு எந்த உரிமையும் கிடையாது. சசிகலாவுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
எந்த உரிமையும்
சசிகலா ஜெயலலிதாவுடைய தோழி, உதவியாளரே தவிர அந்த அம்மாவுக்கு லீகல் ரைட்ஸ் எதுவுமே ஆனா ஜானகியே ஜெயலலிதா கொடுத்துட்டு போயிடுச்சு.
கிடையாது.
அதே போலதான் இந்த அதிமுகவை நான் கட்டி காப்பாத்தி வச்சிருக்கேன். ஜெயலலிதா உரிமை கோருவதற்கு எந்த தகுதியும் இல்லை.
சசிகலா
சசிகலா உரிமை கோருவதற்கு எந்த உரிமையும் இல்லை. டிடிவி தினகரன் அதிமுக உடைச்சிட்டு அதிமுக பல முறை தோற்கடிக்கப்பட்டது காரணமே தினகரன் தான்.
டிடிவி
அதிமுகவை ஒழிக்கணும்னு நிக்கிற பிஜேபியோடு கூட்டணி வச்சிருக்காரு. இவரை எப்படி அதிமுக தொண்டை ஏத்துக்குவான்? நான் ஏத்துக்கிறேன், நீங்க ஏத்துக்குவீங்க. அதிமுக தொண்டை எப்படி இவரை ஏத்துக்குவான்? இவர் அதிமுக விட்டு பல காலம் பயணம் செஞ்சு ரொம்ப தூரம் போயிட்டாரு. அம்மா உயிரோடு இருந்த காலத்திலேயே 10 ஆண்டு கால அரசியலே இல்லை. டிடிவி தினகரன் இறந்த பிறகு வந்து தலைமாட்டில் நிற்கிறாரு.
10 ஆண்டு காலம் இல்ல,
இதையெல்லாம் கட்சி தொண்டை பார்த்துட்டு தான் இருக்கான். அதனால அவரையும் ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இல்லை. ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் மன்னிப்பு கடிதம் கொடுக்கட்டும். அவருக்கு எந்த பதவியும் டிமாண்ட் பண்ணக்கூடாது. எந்த பதவியும் எம்எல்ஏவோ அமைச்சரோ எதையும் டிமாண்ட் பண்ணக்கூடாது.
டிமாண்ட் பண்ணக்கூடாது.
முதல்ல கட்சியில சேர்த்துக்குவோம். சேர்த்து அவருக்கு கட்சியில பயணிக்கட்டும். தேர்தலுக்குன்னு 2 வருஷம் இருக்கு, அதற்கு பிறகு முடிவு சொல்லுவோம். இப்போ எனக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணும், எம்எல்ஏ சீட் கொடுக்கணும்னு எதையும் டிமாண்ட் பண்ணக்கூடிய கோரிக்கை வைக்கக்கூடிய நிலைமையில ஓபிஎஸ் இல்லை. கட்சிக்கு மிகப்பெரிய துரோகம் பண்ணிட்டார். ஜெயலலிதாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஓபிஎஸ் அமைதியா இருந்திருக்கணுமே தவிர கட்சி அலுவலகம் உடைக்கப்பட்டது, பூட்டு அடிக்கப்பட்டது, நொறுக்கப்பட்டது. இவ்வளவு பிரச்சனைக்கு பின்னாடி பிஜேபி போய் சென்டர், பிஜேபியிலிருந்து பல இடையூறுகள் இன்னல்கள் செஞ்சிருக்காரு. அதனால மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு கட்சியில் இணைந்து கொள்ளட்டும்.
சரி, இதனுடைய பின்னணியில வந்து ஏதாவது பிஜேபி இருக்குமா?
இதுதான். கண்டிப்பா பிஜேபி இருக்கு.
இந்த 6 பேருடைய அழுத்தங்கள்.
ஏன்னா ஓபிஎஸ் இவ்வளவு தூரம் அதிமுகவிற்குள் அனுப்புவதில் பிஜேபி ரொம்ப வேகமா இருக்கு. நம்முடைய ஆளா அதிமுக அவரு போய் இருக்கட்டும். ஏன்னா இப்போ ஓபிஎஸ் என்ன நினைக்க பிஜேபி சொல்றாரு, உங்களால தான் நான் அதிமுகவிலிருந்து வெளியேறணும். அதிமுகவிலிருந்து நான் வெளியேறுவதற்கு காரணம் நீங்க தான்.
நீங்க தான்.
ஏன்னா சசிகலா முதல் முதல்ல ஆளுநர்கிட்ட அமைச்சர் பட்டியல் கொடுக்கிற பொழுது ஓபிஎஸ் பேர் இல்லை.
ஓபிஎஸ் பேர்ல
இதை ஸ்மெல் பண்ணி யாரு சொல்றா? நீங்க குருமூர்த்தி தான் சொல்றாரு. குருமூர்த்தி தான் போய் தர்ம யுத்தம் நடத்துங்கிறார். உங்களை நம்பி தான் நான் தர்ம யுத்தம் நடத்தினேன், அதிமுக பிளந்தேன், உடைச்சேன், எல்லாம் உங்களுக்காக தான். இப்போ நீங்க என்னை அதிமுக சேர்த்து விட வேண்டியது உங்க பொறுப்பு. ஆனா இதற்கான அண்ணாமலை கடுமையா முயற்சி பண்ணாரு. அண்ணாமலையுடைய முயற்சி எடப்பாடியிடம் எடுபடவில்லை. ஏன்னா நீங்க ஆட்சியில் இருக்கிற போது ஒரு வருஷம், 2 வருஷம், ஆட்சி இல்லாதப்ப 3 வருஷம், 5 வருஷம் கட்சியை தன்னுடைய முழு கட்டுப்பாடு கொண்டு வந்துட்டார் எடப்பாடி. முழு கட்டுப்பாடு கொண்டு வந்த பிறகு மீண்டும் இந்த கும்பலை உள்ள விட்டா ஆபத்து.
ஆபத்து,
ஓபிஎஸ் கோஷ்டி, சசிகலா கோஷ்டி,
எல்லாம் கோஷ்டி ஆயிடும், காங்கிரஸ் போல ஆயிடும்.
அதனால கட்டுக்கோப்பா இருக்கணும்னு விரும்புறாரு. அடுத்து இப்ப இந்த 6 பேருமே அதிமுகவினுடைய முக்கியமான நபர்கள்.
முக்கியமான ஆமா, தூண்கள் கூட சொல்லலாம்.
ஆனா இப்ப எடப்பாடி 6 பேர்கிட்ட எந்த ஆலோசனையும் கேட்பதில்லை. உதாரணத்துக்கு நத்த விஸ்வநாதனை கேட்காம, நீங்க ஆலோசனையே பண்ணாம, திண்டுக்கல் சீனிவாசன் கிட்ட கேட்காம, அங்க அந்த தொகுதியில நீங்க எஸ்டிபி முபாரக் கொடுத்தார். நத்த விஸ்வநாதன் தன்னுடைய மைத்துனருக்கு அது சீட்டு கேட்டார், அது கொடுக்கல. ஆளை முடிவு பண்ணிட்டு அறிவிச்சுட்டு ஜெயிக்க வையினார். இது ஜெயலலிதா பாணி.
விக்கிரவாண்டி தேர்தலில் CV சண்முகத்துடைய அண்ணன் ராதாகிருஷ்ணன் தான் எம்எல்ஏ கேண்டிடேட், கண்டிப்பா ஜெயிக்க முடியும்னு நினைச்சாங்க.
ராதாகிருஷ்ணன்.
ஆனா அவரு தேர்தலை புறக்கணிச்சுட்டு ஏப்பா தேர்தல் இல்லைன்ட்டார். அதனால CV Shanmugam நீங்க இப்படி.
அவர் ஒரு கடுப்புல இருக்காரு.
அதே போல தங்கமணியை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்துல தன்னை எதையுமே கேட்பதில்லை. கொங்கு பெல்ட்டில் வேலுமணிக்கு என்ன வருத்தம்னா, கொங்கு பெல்ட்டில் எதை செஞ்சாலும் நம்முடைய கவனத்துக்கே வர்றதில்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சில ஆட்களை தங்களுக்கு எதிரான ஆட்களை அதிகாரத்தை கொடுத்துருக்காரு. நீங்க ஈரோட்டில் ஆற்றல் அசோக்குமார், இப்படி பல பேரை திடீர் திடீர்னு உருவாக்குறாரு. இது தங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லதல்ல. இதனாலதான் ஒட்டுமொத்தமா நீங்க முக்குலத்தோர் நத்த விஸ்வநாதன், 2 வன்னியர்கள்,
ஆமா, கவுண்டர்கள்,
அப்போ அன்பழகனும் CV Shanmugam வன்னியர்கள், தங்கமணி, வேலுமணி கவுண்டருக, எல்லா 3 பேரும் கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்.
வன்னியர்கள், வேலுமணி, செங்கோட்டன்,
அப்போ இவர்களிடம் எந்த ஆலோசனையும் பெறுவதில்லை.
தன்னிச்சையாக செயல்படுகிறார்.
எல்லாம் முடிவு பண்ணிட்டு அப்பா இப்படி இதை செய்யுங்க.
சரி, இதை மீறி வந்து கட்சி உடையதுக்கான ஏதாவது சூழல் ஏற்படுமா? ஏன்னா இவர் வந்து நான் வந்து மன்னிப்பு கடிதம் தரமாட்டேன் அப்படின்னு வந்து ஸ்டாண்டா இருந்தாருன்னா
இன்னைக்கு அறிவிச்சிட்டாரு, மன்னிப்பு கடிதம் கொடுத்து சேர வேண்டிய அவசியம் இல்லை, நான் மூத்த முதலமைச்சர்,
ஓபிஎஸ். ஆமா, அவர் வந்து அம்மாவால் வந்து நம்பிக்கையான பாத்திரம் சொல்லி இருக்காரு, ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
நான் இன்னைக்கு கொடுத்தாரு மன்னிப்பு கடிதமாக என் பரம்பரையில இல்லைன்ட்டார்.
ம் ம்
அப்போ எடப்பாடிட்டு அந்த டீலிங்கை முழுசா
ம்
கட்டுப்படுத்தி அவரை ஓபிஎஸ்ஐ அதிமுக கொண்டு வரக்கூடிய முயற்சி பலனளிக்கவில்லை.
ம் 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 ம்
அப்போ எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, இந்த 6 பேரோடு 7 பேர் ஆயிடுவாரு.
ம் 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 ஓபிஎஸ்.
யாரு? ஓபிஎஸ்.
ம்
6 பேர் ஒரு குழுவா செயல்படுறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்
இந்த குழுவை யாரு? ஏன்னா இவர் தானே சொல்லி தானே சேர்த்துறாங்க.
ஆமா.
அப்படிங்கும்போது 6 என்ன ஆயிரும்?
ம் ம் 7000.
7 ஆயிரும்.
ம் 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 இது உடைக்கிறதுக்கான முயற்சிகள் ஏதாவது செய்வார்களா?
7னா நீங்க முக்குலத்தோர் பெல்ட்டு, கொங்கு வேளாளர் பெல்ட்டு, வன்னியர் பெல்ட், பெரிய பெல்ட் இதுதான், பெரிய வாக்கு வங்கி. இல்ல, அதாவது அவர் சொல்லி அனுப்பிட்டார், இந்த முயற்சி இதோட முடிஞ்சு போச்சு, இனிமேல் நான் பார்த்துக்கிறேன், இதற்காக எந்த வேலையும் செய்யக்கூடாது, இது கட்சியை காப்பாற்றுவது இதுவரை காப்பாற்றி வச்சிருக்கேன், இனிமேலும் காப்பாற்றுவேன்.
ம் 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 நீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ம் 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 ம்
அதனால இந்த முயற்சி இதோட விட்டுறணும், இதுக்கு மேல் தொடரக்கூடாது, இப்படி எச்சரித்துச்சா அனுப்பிச்சிருக்காரு. இதுதான் நீங்க இந்த தகவல் ஓபிஎஸ்க்கு போன பிறகுதான் ஓபிஎஸ் நீங்க மன்னிப்பு கடிதம்ங்கிற பேச்சே இல்லைன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட்.
இது அடுத்த கட்டம் எப்படி போகும்னா, ஓபிஎஸ் இனி முயற்சி செய்வதற்கு வாய்ப்பே இல்லை, எல்லா வாய்ப்புகளும் முடிஞ்சு போச்சு. இந்த 6 பேரு மீண்டும் மீண்டும் தொடர்பு கொண்டு தங்களுக்கு ஓபிஎஸ்க்கு சசிகலாவுக்கும் டிடிவிக்கும் உதவுமாறு இந்த 6 பேரும் தொடர்புலேயே இருப்பாங்க. இந்த 6 பேருடைய நடவடிக்கைகளை எடப்பாடி கண்காணிச்சுட்டே இருப்பார், உன்னிப்பா பார்த்துட்டே இருப்பார்.
உன்னிப்பா பார்த்துட்டு இருப்பாங்க.
இவர்கள் அடுத்து என்ன நகர்வு, என்ன என்ன பண்ண போறாங்க, பிஜேபி இவங்க எப்படி வேலை வாங்க போகுது. ஏன்னா ஜக்கிக்கு வேலுமணிக்கு நெருங்கிய தொடர்பு, ஜக்கி பிஜேபியினுடைய சாமியாரு.
ஆளு
அப்போ இதெல்லாம் எடப்பாடிக்கு பல நாள் தூக்கத்தை கெடுக்கும். ஆனா 26 வரை இப்படியே நகர்த்த வேண்டியிருக்கு. நகர்த்தினால்தான் நீங்க ஆட்சியை பிடிப்பதற்கு எடப்பாடி ஒரு முழுமையான செயல் திட்டத்தின் அடிப்படையில தான் நீங்க சட்டமன்ற வேட்பாளர்களை அவர் தேர்வு செய்வார். இப்படி தேர்வு செய்கிற பொழுது இந்த 6 பேரும் நீங்க சாதாரணமா இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள்,
இல்லை என்றால் அவர் சீட்டே மறுக்கப்படும்.
இதுதான் எடப்பாடி. இப்போ இன்னொரு 3 மாதத்துல எடப்பாடிக்கு ஜாதகத்துல ஏதோ இந்த சாதகமான திசைகள் வருதான், குரு மாறி ஏதோ வருதான். அப்போ 3 மாதம் கழித்து எடப்பாடி பழனிசாமி உக்கரசாமியாக மாறுவார். பழனிசாமி என்ன சாமியா மாறுவார்?
உக்கரசாமியாக, உக்கரசாமி.
ஜெயலலிதாவை போல. நீங்க இந்த 6 பேரும் ஜெயலலிதா உயிரோடு இருந்தா ஆலோசனை கூட்டத்துக்கு ஜெயலலிதா போய் வற்புறுத்த முடியுமா?
கார்டனுக்குள்ளேயே நுழைய முடியாது.
கார்டனுக்குள்ளே உங்களை நுழைய முடியாது. இல்ல நாங்க கொடநாடு வர்றோம், அங்கேயே பேசலாம் இப்படின்னு 6 பேரும் போக முடியுமா? வாய்ப்பே இல்லை. அப்ப எடப்பாடி ஒரு ஜனநாயகத்தை கொடுத்திருக்காரு கட்சிக்காரங்களுக்கு. நீங்க ஒரு கட்சிக்காரனை சேர்த்திருக்கு, ஒரு கட்சிக்காரனை சந்திப்பதுல என்ன பிரச்சனை?
இல்ல, அது நியாயமான விஷயம் தானே.
வாங்க.
இவ்வளவு துரோகங்கள் செய்த பிறகு ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு வந்து சேர்றதுக்குள்ள என்ன இருக்கு? இதுல என்ன ஈகோ பார்க்கணும் அவர் ஓபிஎஸ்?
ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் மந்திரி பதவியும் சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் உறுதியா கேட்கிறாரு. அதெல்லாம் உறுதியா சொல்ல முடியாது. யாரு? எடப்பாடி தரப்பு. ஏன் நீங்க கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு போனீங்க. அப்போ கட்சி தொண்டை அவ்வளவு பேரும் நான் வந்து பொதுக்குழுல இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும், பொதுக்குழு உறுப்பினர்களை கேட்கணும். பொதுக்குழுவை கலக்காம பொதுக்குழுவை எதிர்த்து தான் போய் அலுவலகத்தை உடைச்சிங்க, ரெட்டையில எனக்கு வேணும் வழக்கு போட்டீங்க, ரெட்டையிலை முடக்க முயற்சி பண்ணீங்க. இதெல்லாம் பொதுக்குழு வச்சு நான் வந்து விவாதிக்கணும். என்னுடைய அதிகாரம் இல்லை எடப்பாடி சொன்னது. பொதுக்குழு உறுப்பினர்கிட்ட நான் வந்து இது விவாதிக்கணும். பொதுக்குழு உறுப்பினருடைய கருத்தை கேட்டுதான் முடிவு செய்யப்படும். இல்ல இல்ல நீங்களே ஒன் மேன் பார்ட்டி, எடப்பாடி நினைச்சா என்ன சேர்த்து கொள்ளலாம். இதுதான் ஓபிஎஸ் உடைய தரப்பு. ஆனா ஓபிஎஸ் எந்த உறுதியும் கொடுக்கல. சசிகலாவுக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டார். ஜானகியை போல வெளியே போய் வேடிக்கை பார்த்துருக்கன்ட்டார், முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான்,
டிடிவி தினகரன் அவர் தனி கட்சி நடத்திட்டு இருக்கார், பிஜேபியோடு இருக்கார்.
தேவையில்லை,
அதனால அந்த வாக்கு வங்கி வேண்டாம், அவரும் வேண்டாம். ஓபிஎஸ் 6 அமைச்சர்கள் ஆதரவா வந்து 2 மணி நேரம் பேசியதனுடைய விளைவு மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு சேர்த்துக்க சொல்லிட்டாரு. ஓபிஎஸ் மன்னிப்பு கடிதமே கொடுக்க முடியாண்டார். என்னை மன்னிப்பதற்கு யாரு? எடப்பாடி. அவரு தரப்பு. என்னை மன்னிப்பற அளவுக்கு நீ அம்மாவா இல்ல எம்ஜிஆரா? நான் முதலமைச்சராக இருந்த பொழுது என்கிட்ட கை கட்டிட்டு இருந்தவன் தான் எடப்பாடி. இப்ப அவருக்கு அதிகாரம் வந்தா நான் போய் மன்னிப்பு கடிதம் கேட்கணுமா? முடியாது, நான் பாத்துக்கிறேன். இப்படித்தான். ஆக அந்த பேச்சுவார்த்தை முற்றுப்பட்டு விட்டது, முடிவுக்கு வந்து விட்டது, தோல்வி அடைந்து விட்டது.
முற்றிலும் தோல்வி அடைந்தது. எடப்பாடியாரினுடைய அடுத்த நகர்வு எப்படி இருக்கு நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
நன்றி, வணக்கம்.